Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நடிகர் சந்தானம் நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய Inga Naan Than Kingu அப்படின்ற திரைப்படம் இன்னைக்கு வெளியாயிருக்கு. அதனுடைய முதல் காட்சி பார்த்துட்டு வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள்ட்ட படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆ ஓகே, சிங்கிள் எடுக்கிறேன், ஸ்வெட்டர் போட்டு.
புதுசா தான்
சமீப கால படம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்
நல்லா இருக்கு. மியூசிக்லாம் எப்படி இருக்கு படத்துல?
ஒரு சீன் கூட யாருமே படம் பார்க்குற யாருக்கும் மொபைல் இருக்காத அளவுக்கு நல்லா ஜாலியாக படம் பார்க்கலாம்.
நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுங்களா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுங்களா?
அவரோட டீமா பண்ணியிருக்காங்க. படம் வந்து சிறப்பாக இருக்கு. குழந்தை குட்டியோட ஃபேமிலியோட தேட்டரில் போய் பார்க்கலாம். எப்படி அரண்மனை போறதெல்லாம் தேட்டரில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி
சந்தானம் சாரோட வேற யார் யாரெல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்க?
படத்துல ஒரு ரெண்டு மூணு பாட்டு இருக்கு.
காமெடி டெலிவரிலாம் எப்படி இருந்துச்சு?
ஆனா பாட்டெல்லாம் நல்லா ஜாலியா இருக்கு.
டைலாக்
இமான் சார் இருந்தா இமான் சார் இருந்தா பாட்டு பாட்டு மட்டும் இல்ல, பேக்ரவுண்ட்ல நல்லா சூப்பர்.
சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுங்க? Okay, thank you thank you.
படம் சிறப்பா இருக்கு.
ஐயோ ஐயோ,
தில்லுக்கு துட்டு, வடக்குப்பட்டி ராமசாமி மாதிரி இதுவும் என்டர்டைன்மெண்ட். சந்தானம் சார் படத்துல பெரிய லாஜிக் நீங்க எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி இது லாஜிக் இல்லாத ஒரு மேஜிக் தான், ஜாலியா இருக்கு. அப்புறம் அந்த அவரோட team Saminathan sir, Maran sir, Sesh அண்ணன் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படம் ஒரு ஸ்கிரிப்ட் சைடு ஒரு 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 அஞ்சு நிமிஷம் கூட ஸ்கிரிப்ட் சைடு வீக் இல்லாம நல்லா ஜாலியா கேலப்பா கொண்டு போயிருக்காங்க. படத்துக்கு அதான் முக்கியம். ரெண்டாவது வந்து நடிச்ச சந்தானம் சார் படத்துல என்ன ஒரு பெரிய பிளஸ்னா, அவர் மட்டுமே நடிக்காம கூட நடிக்கிற எல்லாருக்குமே, ஹீரோயின் ஆகட்டும், கேப்டன் கிராபிக்ஸ் ஆகட்டும், தம்பி ராமையா சார்லாம் ரொம்ப நாளைக்கு பிறகு நடிச்சிருக்கிறாரு. அந்த டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டீம் ஒர்க் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் சிரிக்க வைக்கிறது மட்டுமே அவங்களோட ஒரு விஷயமா எடுத்து பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
சாங்ஸ்ல எப்படி இருக்கு?
சாங்ஸ் தான் இமான் சார். இமான் சார் கேட்க வேணும். இமான் சார் வழக்கமா மைனா கும்கி விசுவாசம் அண்ணாத்தான்னு பட்டை கிளப்புறாரு, நம்ம வீட்டு பிள்ளைன்னு பட்டை கிளப்புறாரு. இமான் சார் வந்து இந்த படத்தோட இன்னொரு ஹீரோன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பிஜிஎம், இந்த படத்துக்கு வந்து பிஜிஎம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு த்ரில்லர் மாதிரி போகும், ஹியூமரு, சாங் எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து பட்டை கிளப்பிக்கிறாரு. இமான் சாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் சந்தானம் சார் படத்துல மியூசிக் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சிறப்பான மியூசிக் வந்து இமான் சார் கொடுத்திருக்காரு. இமான் சாரை பத்தி சொல்ல வேணும். அவர் ஏற்கனவே நேஷனல் அவார்டு வின்னர், தம்பி ராமையா நேஷனல் அவார்டு வின்னர், எல்லாருமே ஒரு ஃபேமிலியோட பண்ணி படத்தை நல்லா.
ஆமா. வடக்குப்பட்டி ராமசாமிக்கு பிறகு இது சந்தானத்துக்கு எந்த அளவுக்கு அது அது மாதிரி.
ஆமா, நிறைய பேர் கேட்பாங்களே சந்தானம் சார் எதுக்கு ஹீரோவா பண்றாங்க. அவர் தான் அடிக்கடி வந்து அப்பப்போ ஹிட்டு கொடுத்து நல்லா கொடுத்துருக்காரு.
ஓகே.
போன படம் வடக்குப்பட்டி ராமசாமி, அதுவும் ஹிட்டு, இதுவும் வந்து தியேட்டர்ல பார்க்கலாம். நல்ல லாஜிக் இல்லாத மேஜிக், எல்லாருமே குடும்பத்தோட வந்து ஜாலியா பார்க்கலாம்.
இதுல சந்தானம் சாரை தவிர்த்து யாருடைய பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
தம்பி ராமையா சார், பாலசரவணன் அந்த பையன், ஆமா, கனாக்காணும் காலங்கள் நிறைய படங்களை பாலசரவணன் இருக்கு.
பாலசர்.
பாலசரவணனோட நிறைய பஞ்சஸ் நல்லா இருந்தது. மாறன், அப்புறம் சேசு, சாமிநாதன் சார், எல்லாருமே எல்லாருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. படம் வந்து சிறப்பா இருக்கு. எல்லாருமே அரண்மனை போர் எப்படி தியேட்டர்ல கொத்து கொத்தா பாக்குறாங்களோ அதுலயும் நீங்க லாஜிக்கெல்லாம் பார்க்க முடியாது. ஜாலியா போய் பாத்தீங்கன்னா ஜாலியாக பார்த்துக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
சிறப்பான படம். இந்த படம் வந்து கண்டிப்பாக இது ஒரு சந்தானம் சார் ஒரு ஹிட் படம்.
ஹிட்டான படம் தான்.
ஆமாம், thank you.
நம்பி நம்பி பார்க்கலாமா? போயிட்டு ஃபேமிலியா போயிட்டு பார்க்கலாம்.
நம்பி பார்க்கலாம். ஆமாம், ஃபேமிலி, அது நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம், சொந்தக்காரங்களோட பார்க்கலாம், ரிலேட்டிவோட பார்க்கலாம், யார் கூட வேணா பார்க்கலாம். உங்களுக்கு படம் ஜாலியாக பார்க்கலாம். அது ரெண்டு மணி நேரம் எந்த நீ இன்னொரு விஷயம் என்னன்னா, மலையாள படம் ஒரு அரை மணி நேரம் முதல்ல ஸ்லோவாக போகும், ஜ- அப்படியே உட்காந்து பார்த்துப்பீங்க.
ஓகே.
அரை மணி நேரத்துக்கு பிறகு தான் கதை வரும்னு பேசாம இருப்பீங்க.
ஆ. ஆ.
ஆனா தமிழ் படத்தை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கொஞ்சம் இறங்கிருச்சுன்னா என்ன படம் வந்து அப்படின்னு.
ம்.
இந்த படத்தை பொறுத்தவரையும் ரெண்டு மணி நேரம் ஜாலியாக கேலப்பா கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த டீமுக்கும் அந்த டைரக்டர் டீமுக்கும் ஸ்கிரிப்ட் சைடு ஒர்க் பண்ணவங்களுக்கும் படத்துல ஒர்க் பண்ண நடிகர்கள் இமான் சார் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
ம்.
படம் சூப்பர் ஹிட். நன்றி, நன்றி பண்ணி.
Thank you.
எனக்கு ஒர்க் ஆகல படம் ஆக்சுவலாக வீடியோ ரிசல்ட் மாதிரி இருக்கு பார்த்து ட்ரைலரே கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான் இருந்தது. படம் பார்க்கும்போது ஆரம்பிச்சு ஒரு நிமிஷம் ரொம்ப கிரிஞ்சாக தான் இருந்தது. அது அவருமே அந்த படத்தில் அடிக்கடி சொல்லுவார். ஸோ பெருசாக எனக்கு ஒர்க் ஆகல. அது இல்லாமல் சந்தானம் படத்தில் ஸ்மூத் மாதிரி தான் இருந்தது. ரோலக்ஸும் ஃபைட் எல்லாம் கடைசியில் டாலர் ட்ரையர் வைக்கிற எல்லாமே காமெடி தான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கிராண்ட் நிறைய டபுள் டைலாக் அதுக்குன்னே ரெண்டு கேரக்டர் போட்ட மாதிரி இருந்தது. அதெல்லாம் தவிர்த்துட்டா மேபி கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் கொஞ்சம் காட்டலாம். அது இல்லாமல் பாட்டெல்லாம் தேவையே இல்லை. இமான் தான் மியூசிக் பாட்டு நல்லா இருந்தது. அதே பாட்டு நல்லா தான் இருந்தது. ஆல்ரெடி நிறைய இடத்துல பார்த்த சீன் தான். காமெடி நடிச்சு கண்ணை பேசி ஓகே பாப்பான்னு சொல்லிட்டு தான் காமெடியில கூட படம் நல்லா பண்ணியிருக்கலாம். பட் எல்லாமே அது கிரிஞ்சா இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ஆகல, எனக்கு ஆகல.
Comedy work out ஆகலையா?
மற்றவங்களுக்கு தெரியல. பட் எனக்கு அது சந்தான படத்தோட ஒன்லைனர் மாதிரியோ காமெடி மாதிரியோ டைமிங் மாதிரியோ இல்லை. அது ரொம்ப மிஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுங்களா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகேவா இருந்தது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப லேகிங் மாதிரி இருந்தது. சிவகாஞ்சி சிவகாஞ்சி இதெல்லாம் ரொம்ப பெருசாக நம்மளுக்கு செட்டே ஆகல. மேபி அவரோட லைஃப் ஸ்டைல் வெறும் நைன்டி அந்த ஸ்டைலே கொண்டு போயிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஹீரோவா இருந்து போந்து பாடி டெட் பாடி வச்சு காமெடி பண்ணி அது பெருசா ஒர்க் ஆகல.
டி இமானோட மியூசிக்
அதுதான் சொன்னேன், படத்தோட கடைசியில சொன்னா இமான் மியூசிக் டேரக்டர்ன்றதே நான் அடுத்தல பார்க்குறப்ப தெரிஞ்சது. அந்த அளவுக்கு மியூசிக் கொடுக்குறாரு மனுஷன். ஆஹ் பாட்டெல்லாம் தேவையே இல்லை, இடைப்பொருட்கள் மாதிரி தான் அங்கங்க. அதெல்லாம் இல்லாம இருந்தா இன்னும் டைம் கம்மியா இருக்கும். இன்னுமே நல்லா படம் இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டா கிறிஸ்பா வந்திருக்கும். மேபி நல்லா இருந்திருக்க வாய்ப்பு இருந்தது. பட் இது ரொம்ப டிசப்பாயிண்ட்.
படம் என்ன ஜானர்ன்றதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்.
ஆமா, காமெடி ஜானரா சீரியஸ் ஜானரா அப்படின்றது. காமெடி தான் நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. முனிஷ்காந்த் ஏகப்பட்ட காமெடி ஆர்டிஸ்ட். பட் எல்லாருக்குமே அந்த ஸ்பேஸ் கொடுக்க முடியாதனால ஏதோ காமெடி கம்மியான மாதிரி ஒரு ஃபீல். இந்த ஆக்ஷன் ஓகேவா இருந்தது. மற்றபடி தம்பி ராமையா பாலா போஷன் ரொம்பவே கிரிஞ்சாக தான் இருந்தது. லாஜிக் பார்க்க கூடாதான், பட் அதையும் தாண்டி இது ரொம்ப ஓவரா இஷ்டத்துக்கு பைத்தியக்கார மாதிரி நடிக்கிறது நம்மளுக்கு இரிட்டேட்டிங் தான் இருந்தது. ஸோ காமெடி அங்கே ஒர்க் ஆகுது.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
ஒரு
Thank you.
Thank you.
அப்படின்னா யாரை சொல்றாங்க?
Bro bro
Thanks thanks.
அப்படியே
ஜாலியான படம் தான். ஒரு ஆலங்குடியாராம் ஒரு ஜாலியான படம் தான். சந்தானம் கொஞ்சம் அவுட் ஆஃப் கான்டெக்ட் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சில விஷயம் தான் நம்ம படத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கு. தம்பி ராமையா காமெடி நல்லா ஒர்க் இருக்கு. பாலசரவணனோட காமெடி நல்லா இருக்கு. ஓவராலாக படம் வந்து ஒரு கதை இருக்குது. கொஞ்சம் படத்துக்கு ஒரு காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க. நிறைய காமெடி ஒர்க் அவுட் இருக்கு. கொஞ்சம் ஒரு படம் வந்து லேக் போர்லாம் இல்லாம டீசெண்டாக இருக்கு.
செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, அது உண்மைதான்.
ரொம்ப இருக்கிற மாதிரி இல்லை. First half second half compare பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாம். பட் ஓவராலாக வந்து ரொம்ப பெருசாக லாஜிக் எதிர்பார்க்க முடியாது இந்த படத்துல. லாஜிக் நீங்க பசங்களோட எதிர்பார்க்கக்கூடாது. ஓவராலாக ஒரு ஜாலியாக பார்த்து ரொம்பலாம் லேக் எல்லாம் மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸ் வந்து பெரிய
விட விட விட
சந்தானம் டீம் நல்லா பண்ணிருக்காங்க. சந்தானமோட உள்ள டீம் வந்து ஒரு டீம் சூப்பராக வராங்க. சாமிநாதன் இருக்காரு, செல்வம் இருக்காரு, இருக்காரு, எல்லாமே இருக்காங்க. போர்ஷன் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு. மெயின் காமெடி வந்து தம்பி ராமையாவும் பாலசரவணனும் அவங்களும் தம்பி ராமையா தான் வேற ரேஞ்சில் பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
காமெடி எப்படி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
காமெடி ஓரளவுக்கு படம் போர் அடிக்காத அளவுக்கு ஒர்க் அவுட் இருக்கு. நிறைய காமெடி படம் காமெடி தான் வருது.
ம்.
பட் நம்மளுக்கு வந்து போர் அடிக்காத அளவுக்கு ஒரு சில காமெடி ஒர்க் அவுட் ஆனாலும் ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் போர் அடிக்காத அளவுக்கு அவங்க பார்த்துருக்காங்க.
போர் அடிக்காம உட்காந்து. ஓகே ஓகே. இதுல வேற யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க? சந்தானம் சாரை தவிர்த்து காமெடியில முனிஷ்காந்த் எல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க அவங்க எல்லாம்?
முனிஷ்காந்தும் நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
தம்பி ராமையா வேற ரேஞ்சில் பண்ணியிருக்காரு.
ம்.
எல்லாருமே நல்லா பண்ணிருக்காரு.
சிலது வந்து பாலசரவணன், தம்பி ராமையா அது கிரிஞ்சா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அப்படி அப்படி எதுவும் இருக்கா?
எனக்கு கிரிஞ்சா வந்து சந்தானத்தோட டைலாக் தான் எனக்கு கிரிஞ்சா தெரியுது.
ம்.
பா பாலசரவணன் தம்பி ராமையா காமெடி எல்லாம் ஓரளவுக்கு ஒரு சில காமெடி ஒர்க் அவுட் ஆகல. பட் ஓவராலாக நம்மளுக்கு ஒரு காமெடி ஒர்க் அவுட் ஆனால் ரெண்டாவது காமெடி ஒர்க் அவுட் ஆகும்போது அந்த கதையோடையும் ட்ராவல் ஆகும்போது நம்மளுக்கு வந்து
கிளாமர் டபுள் மீனிங் நிறைய இருக்குன்ற மாதிரி சொல்றாங்களே, அப்படி எதுவும் இருக்கு?
படத்துல டபுள் மீனிங் அங்கங்க இருக்கு.
ம்
பட் வந்து இப்போ குழந்தைகளை பாதிக்காத அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப டைரக்டான டபுள் மீனிங்லாம் தெரியல.
ம்
பட் அங்கங்க சொல்லியிருக்காங்க. அந்த டபுள் மீனிங் டயலாக் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்.
குழந்தைங்களோட பார்க்கலாமா?
குழந்தைங்களோட பார்க்குற மாதிரி தான் இருக்கு படம். ஆனால் டபுள் மீனிங் டயலாக்ஸ் வந்து இந்த மாதிரி படத்தில் தவிர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டபுள் மீனிங் படம் எடுக்கும்போது அது ஃபுல்லாக வச்சிங்கன்னா ஓகே.
ம்
படம் ரொம்ப ஒரு நார்மலாக போகுது. அந்த இடத்துல ஒரு டபுள் மீனிங் டயலாக் சமாதானம் ஜஸ்ட் ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க.
ம்
டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இருக்கு. இங்க நான் தான் கிங்கு.
டைட்டிலுக்கும் படத்துக்கும் எனக்கு ஒரு பெரிய சம்மந்தம் எதுவுமே தெரியல.
எதனால அப்படி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இங்கே நான் தான் கிங்குங்கிறது ஒரு கேட்சியான ஒரு ஃப்ரேஸ்.
ரஜினி சாரோட டைலாகா இருக்கும். ஓகே
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ எல்லாரும் படத்துலையும் டைட்டில் வைக்கிறாங்க. அதுக்காக வச்சிருக்காங்க.
ஓகே ஓகே. நீங்க டென்னுக்கு ஒரு ரேட்டிங் தரணும்னா எவ்வளவு தருவீங்க?
ரேட்டிங் வந்து சிக்ஸ் அவுட் ஆஃப் டென் கொடுக்கலாம்.
ஓகே.
ரொம்ப ஹையாக எதிர்பார்த்து படத்தை வராதீங்க.
நார்மலா எக்ஸ்பெக்ட்.
எதிர்பார்த்தாவே இல்லாமல் வந்தீங்கன்னா ஜாலியாக போகலாம், அவ்வளோதான்.
ஓகே
ரொம்ப சூப்பரான படம் கிடையாது, பட் போர் அடிக்காது.
ஓகே. இமான் எப்படி அவருடைய இது பண்ணியிருக்காரு? பிஜிஎம் சாங்ஸ் எப்படி?
பிஜிஎம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கதையில எந்த இடத்துல கொடுத்துருந்த மாதிரி தெரியல. அந்தந்த சீன்ஸ் வந்து எலிவேட் பண்ணுற மாதிரி நல்லா இருக்குது.
ம்
சாங்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சாங் ஓரளவுக்கு ஓகே இருந்துச்சு. பட் மற்றபடி சாங்ஸ் பெரிய லெவலில் இம்ப்ரெசிவாக இருக்கும்.
ஹீரோயினி டான்சர் டான்சர் எப்படி பண்ணு?
ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க நல்லா கூட்டாக காமிச்சிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. டான்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க.
வேற மாதிரி எல்லா கேட்டகரி பார்ப்பாங்களா? எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் அந்த மாதிரி ஏதாவது?
எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்லாம் கிடையாது இந்த படம். இது வந்து ஒரு யூனிவர்சல் படம் தான். என்ன சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டபுள் மீனிங் டயலாக்ஸ் அங்கங்கே, அது ரொம்ப பெருசாலாம் கிடையாது. குழந்தைங்களை அவாய்ட் பண்ணுற அளவுக்குலாம் பெருசாக கிடையாது. ஜஸ்ட் ஒரு நார்மலாக தான் இருக்கும். அது டபுள் மீனிங்னு வெளில தெரியாத அளவுக்கு தான் இருக்குது.
பட்
இப்போ நம்ம கூர்ந்து நம்ம யோசிக்கும் போது தான் நமக்கு ஆமாம் டபுள் மீனிங் சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னு தோணுது. பெருசாக இல்லை.
இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ், வடக்குப்பட்டி ராமசாமி இந்த வரிசையில இந்த படமும் ஒரு ஹிட்டா இருக்குமா சந்தானத்துக்கு?
டிடி ரிட்டர்ன்ஸ் அளவுக்கு இந்த படம் கிடையாது.
ம்
வடக்குப்பட்டி ராமசாமி ரேஞ்சில் இருக்கு இந்த படம்.
வடக்குப்பட்டி ராமசாமி ரேஞ்சில் ஒரு தடவை நம்பி வந்து பார்க்கலாம்.
ஒரு தடவை கண்டிப்பாக நம்பி வந்து பார்க்கலாங்க. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாங்க, ஒரு தடவை கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்க்கலாம்.
Okay sir, thank you.
ரெண்டு ரெண்டு லைவ் போட்டுருக்கீங்க. ரெண்டு லைவ் எதுக்கு?
YouTube, Facebook.
Facebook வந்து.
நடிகர் சந்தானம் நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய Inga Naan Than Kingu திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்ற எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூ தான் நம்ம பார்த்துருக்கோம். ரசிகர்கள் பலரும் வந்து வழக்கமான ஒரு சந்தானம் படமா தான் இருக்கு, நம்பி வந்து பார்க்கலாம் ஒரு தடவை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டிடி ரிட்டர்ன்ஸ் அளவுக்கு இல்ல, வடக்குப்பட்டி ராமசாமி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த படமும் பிடிக்கும் அப்படின்ற கருத்துக்களை கேட்குது. அதே போல வந்து அரண்மனை ஃபோர் உங்க உங்களால என்ஜாய் பண்ணி பார்க்க முடியுதுன்னா லாஜிக்லாம் பார்க்காம தியேட்டர்ல வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஜாலியா சிரிச்சுட்டு போகலாம், அந்த அளவுக்கு படம் இருக்கு அப்படின்றது தான் கருத்துக்கள் வந்து பார்க்க முடியுது. நிச்சயமா நீங்களும் இந்த படத்தை திரையரங்குல பார்த்துட்டு படம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரமேஷ், இளையராஜா. போஸ்ட் பண்ணல.